நண்பர்களே, நம்ம இப்போ பார்க்க போகிறது வடபழனி ஆண்டவர் திருக்கோயில். முருகப்பெருமான், எம்பெருமான், வள்ளி தேவயானை தாயார் கோயிலை சுற்றி பார்க்கலாம் வாங்க. இது பழனி ஆண்டவர். இது விநாயகர் சன்னதி இன் முன்கதவு, டிக்கெட் கவுண்டர். இது முருகர் வரைபடம். இது சன்னிதான கியூ பாருங்க. இது 18 சித்தர்கள். அகத்தியர், சீக்கிழையார், போகர், கொங்கணர், மாமுனி, கோரக்கர், சட்டநாதர், சுந்தரநாதர், ராமத்தேவர், குதம்பை சித்தர், கருவூராரர், இடைக்காடர், காலமணி, வான்மீகர், பாஞ்சாலி, தன்வந்திரர், பாம்பாட்டி சித்தர். இது கோபுரம். ஆஞ்சநேயர் சுவாமி, பரசுராமர், ராமர், சீதை, லட்சுமணர். நண்பர்களே, கொடிமரம். உள்ள சன்னதி. கர்ப்பகிரகம் மட்டும் ஃபோட்டோ எடுக்க முடியாது. அருணகிரிநாதர். முருகப்பெருமானோட தீவிர பக்தர். சண்முகர்.